இன்றைய தத்துவம்: விதி என்பது உங்களுக்கு நீங்களே உருவாக்கிக் கொள்வது. உங்கள் விதியை நீங்களே உருவாக்க தவறும் போது அது தலைவிதியாகிறது. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை 25.11.2024 இன்று அதிகாலை 1:21 வரை நவமி, பின்னர் தசமி. நல்ல நேரம் காலை 6 முதல் 7 மணி வரை, பகல் 1:45 முதல் 2:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சந்திராஷ்டமம் அவிட்டம்.
12 ராசிகளுக்கான பொது பலன்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, இன்று மளிகை கடை, சில்லறை வியாபாரம் உங்களுக்கு லாபம் தரும். உத்தியோகத்தில் உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு பாராட்டுகள் தெரிவிப்பார்கள். உங்களின் அழகு மேலும் கூடும். நண்பர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவீர்கள். ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று பொறுமை மிகவும் அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் வேலைகளை விரைவில் செய்து முடிப்பீர்கள். மனைவி வழி உறவுகளுடன் மோதல்கள் வரும். எனவே பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களின் நண்பர்கள் இன்று உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். பிரபலமானவர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் உறவினர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு காதல் கைகூடும். உறவினர்களால் நன்மை உண்டு. மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த துறையை தேர்ந்தெடுத்து அதிலேயே சேர்ந்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் பரிசு உங்களுக்குத்தான். இன்று உங்களுக்கு விவசாயத்தில் நாட்டம் கூடும். உங்கள் வீட்டிலேயே சிறு சிறு செடிகள் வைத்து மகிழ்வீர்கள். அலுவலகத்தில் வீண் அரட்டைகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. கடகராசி அன்பர்களே, இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. சில காரிய தடைகள் ஏற்படும் என்பதால் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடனான வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இறை வழிபாட்டில் அதிக நாட்டம் செலுத்துங்கள். இன்று நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
சிம்ம ராசி அன்பர்களே, வேலை தேடுபவர்களுக்கு இன்று வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புகழ், கௌரவம், மரியாதை உயரும். உங்களுடன் இருக்கும் நண்பர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். மருந்து வியாபாரத்தில் ஆதாயம் காணலாம். உங்களின் வாடிக்கையாளரிடம் ஆவேசமாக பேச வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். காதலர்களுக்கு பொறுமை அவசியம். தொழிலதிபர்கள் உங்கள் வேலையாட்களுக்கு உங்களின் வியாபார யுக்திகளை கற்றுக் கொடுப்பீர்கள். லாபம் அதிகரிக்கும். இரவில் நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. குலதெய்வ கோயிலை புதுப்பிக்க உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். துலாம் ராசி அன்பர்களே, வேலையில் இருப்பவர்களுக்கு இன்று வேலை சுமை இருந்து கொண்டே இருக்கும். அரசியல்வாதிகள் இன்று எதிர்க்கட்சிகளுடன் மோதாமல் இருப்பது நல்லது. இரவு நேரத்தில் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சுறுசுறுப்புடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். உணவு விஷயத்தில் வெளிவட்டாரத்தில் உணவுகளை உண்ண வேண்டாம். நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். மாணவர்களின் நினைவாற்றல் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலிடத்தின் மேல் கவனம் கொள்வது நல்லது. சிறுதூர பயணங்களை மேற்கொண்டு மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். தனுசு ராசி அன்பர்களே, வீடு வாங்கும் முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் அவசியம். பழைய பாக்கிகள் வசூலாகும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய தொகை வந்து சேரும். அரசு டெண்டர்கள் போன்ற விஷயத்தில் வெற்றி உங்களுக்குத்தான். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்று பெண்கள் தங்கள் வீட்டை அழகுபடுத்துவீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட ஏஜென்சிகளை எடுப்பீர்கள். மார்க்கெட்டிங் பிரிவினை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். விவசாயிகளின் பொருட்களுக்கு விலையேற்றம் உண்டாகும். இன்று உங்களின் வேலைகளில் உங்கள் மனைவியின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. கும்பராசி அன்பர்களே, வாடிக்கையாளர்களிடம் ஆத்திரப்படாதீர்கள். வியாபாரத்தில் லாபம் உண்டு. பொறுமையை கையாள்வது மிகவும் அவசியம். வெளியூர் பயணங்கள் வெற்றி தரும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பணவரவு சீராக இருக்கும். மாணவர்கள் நன்கு படிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா.
மீனராசி அன்பர்களே, பெரியோரின் அறிவுரைகளை கேட்டு நடப்பது நல்லது. கணவனின் பேச்சை கேட்டு மனைவி வளைந்து கொடுத்து போவது நல்லது. வீட்டில் பிரச்சனைகள் கணிசமாக குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தங்களின் மகள் அயல்நாடு செல்ல வாய்ப்புகள் நேரிடும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் கரும் பச்சை. தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.